திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பு இலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதும் இலை துணையிலி பிண நெஞ்சே தேடுகின்றிலை தெருவுதோறு அலறிலை செய்வதொன்று அறியேனே. பாடலின் விளக்கம்: எனக்கொரு துணை என்பது இல்லாமல் உயிர் நீங்கிய உடல் போன்ற உள்ளமே, உன்னை ஆண்டு கொண்ட சிவபெருமானுடைய திருவடிகளே அடைக்கலம் என்று அன்பு மிக கொண்டு கூத்தாடுகின்றவன் இல்லை. அந்த கூத்தினை உடையவனாகிய அவனுடைய திருவடிகளின் மீதும் உனக்கு அன்பில்லை. அவனது புகழை பலவாறு எண்ணி எண்ணி எலும்பும் கசிந்துருக பாடுகின்றவனாகவும் இல்லை. உணர்வு மேலிட்டு நீதான் பதறிடவும் இல்லை. அந்த பரம்பொருளை பணிவதும் இல்லை. அவன் திருவடி தாமரைகளை தலைமீது சூடுகின்றதும் இல்லை. திருவடி தாமரைகளுக்கு மலர்மாலை சூட்டுகின்றதும் இல்லை. அவன் இருக்கும் இடத்தை தேடுகின்றதும் இல்லை. வீதிதோறும் வீறிட்டு அலறுகின்றாய் இல்லை. உன்னால் யான் செய்யப் போவதாக ஏதொன்றையும் அறியாமல் உள்ளேனே. திருச்சிற்றம்பலம்.